நம்பிக்கை வாக்கெடுப்பில் ரகசிய வாக்கெடுப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, வை கோபாலசாமியின் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் ரகசிய வாக்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என வை கோபாலசாமி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜூலை மூன்றாம் தேதி ராஜாஜி அமைச்சரவைக்கு நம்பிக்கை வாக்கு சட்டப்பேரவைக்குள் நடைபெற்ற போதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பரில் முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பின் போதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல்வர் ஜானகி அமைச்சரவை நம்பிக்கை வாக்கெடுப்பின் போதும் எத்தகைய முறைகள் கடைபிடிக்கப்பட்டிருந்தனவோ அதே முறையைத்தான் இன்றைய சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் கடைபிடித்திருக்கின்றார் என்பதனை வை கோபாலசாமி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றிலும் தமிழக சட்டமன்றிலும் ரகசிய வாக்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதனை நல்ல அறிவாளர்களும் கற்றோரும் அரசியலில் அக்கறை கொண்டோரும் தமிழக மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த அறிக்கையினை வெளியிடுகின்றேன் என வை கோபாலசாமி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.